எட்டாம் வகுப்பு கணிதம் பாடம் ஆறு பயிற்சி ஆறு புள்ளி ரெண்டில் ஃபஸ்ட்டு கணக்கு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் கணக்கு, கீழ்காணும் எந்த தரவுகளை நிகழ்வு செவ்வகத்தில் குறித்து காட்ட முடியும்? சரியா? இப்போ நிகழ்வு செவ்வகம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிள் சம்மில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இப்படி வரைகிறது தான் என்னென்னா நிகழ்வு செவ்வகம். செவ்வகம் செவ்வகமாக வரைகிறது தான் என்னதுன்னா நிகழ்வு செவ்வகம். இப்போ இதில் பாருங்கள், ஜீரோலேருந்து பத்து வரை ஐந்து தந்திருக்காங்களா? மாணவர்களுடைய எண்ணிக்கை ஐந்து. பத்துலேருந்து இருபது வரை மாணவர்கள் எண்ணிக்கை எட்டு. முப்பதுலேருந்து நாற்பது வரை மாணவர்களின் எண்ணிக்கை பத்து. இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு தெளிவான ஒரு டீட்டெயில்ஸ் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம இதை என்ன பண்ண முடியும்னா நிகழ்வு செவ்வகத்தில் குறிக்க முடியும். சரி, இப்போ நம்மளுக்கு தந்திருக்கக்கூடிய கேள்விகளில் எதெல்லாம் நிகழ்வு செவ்வகத்தை குறிக்க முடியும், குறிக்க முடியாது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கணக்கு, இருபது முதல் அறுபது வயது பிரிவில் உள்ள மலை ஏறுபவர்களின் எண்ணிக்கை. ஓகேவா? இப்போ இருபதுலேருந்து இருபது வயசுலேருந்து முப்பது வயசு வரை இத்தனை பேர் மரம் ஏறுறாங்க. அடுத்து முப்பதுலேருந்து நாற்பது வயசு வரை அப்படின்னு நம்மளுக்கு ஒரு இதில் வந்து என்னென்னா தெளிவாட்டு நம்மளுக்கு தந்திருக்காங்க. இந்த கூர்ஸ் நம்மளுக்கு தெளிவாட்டி இருக்கிறதுனால நம்ம இதுக்கு நிகழ்வு செவ்வகத்தை வரைய முடியும். சரி, அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து என்ன எழுதிக்கலாம்னா ஆம்னு எழுதிக்கலாம். அடுத்து செகண்ட் ஒன், வெவ்வேறு ஆண்டுகளில் தயாரிக்கப்பட்ட மிதி வண்டிகளின் எண்ணிக்கை. சரியா? இப்போ பாருங்கள், வெவ்வேறு ஆண்டுகள்னால் ஒரு வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எடுத்துக்கு தராங்க, என்ன ஒரு வருஷம் ரெண்டாயிரம் தராங்க. அப்போ நம்மளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரம்னா நம்மளுக்கு இடைப்பட்ட ஆண்டுகள்லாம் நம்மளுக்கு இல்லை தரல. சரி, அப்புறம் நம்மளுக்கு இது வந்து தொடர்ச்சியாகவும் இல்லை, அதே இது நம்மளுக்கு தெளிவாட்டம் தராதனால இதுக்கு வந்து நிகழ்வு செவ்வகம் வரைய முடியாது. அப்போ ஆன்சர் வந்து இல்லை. ஒரு பள்ளியில் உள்ள ஒவ்வொரு பிரிவு மாணவர்களின் எண்ணிக்கை. இப்போ பாருங்கள், இதில் எந்த பிரிவு மாணவர்கள்னு அவங்க வந்து நம்மளுக்கு ஒழுங்கான தெளிவான ஒரு கூற்றாட்டு நம்மளுக்கு தரல. சரியா? எந்த பிரிவு அப்படின்னு தராதனால இதுவும் என்னதுன்னா நிகழ்வு செவ்வகம் வரைய முடியாது. இதனுடைய ஆன்சரும் இல்லை. அடுத்து நாலாவது, ஒரு பொது தேர்தலில் காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பதிவான வாக்குகளின் எண்ணிக்கை. சரியா? இப்போ பாருங்கள், இதில் என்ன அப்படின்னா ஒரு பொது தேர்தல்னால் எலெக்ஷன் நடக்குது. அப்போ அதில் காலை ஏழுலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் எலெக்ஷன் நடக்கும். அதில் வந்து நம்மளுக்கு ஏ ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் எவ்வளோ ஓட்டு வந்து பதிவாயிருக்குது, எட்டுலேருந்து ஒன்பது வரை எவ்வளோ ஓட்டு பதிவாயிருக்குது அப்படின்னுட்டு நம்மளுக்கு தெளிவான ஒரு டீட்டெயில்ஸ் நம்மளால் எடுக்க முடியும். சரி, அப்படின்னா அதுக்கான என்ன நிகழ்வு செவ்வகத்தை நம்மளால் வரைய முடியும். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து என்னென்னா ஆம். அஞ்சாவது, ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் முதல் ஓவரிலிருந்து ஐம்பதாவது ஓவர் வரை வெளியேறிய வீரர்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு அது வந்து நம்மளுக்கு நிகழ்வு செவ்வகம் வரைய முடியுமான்னு கேட்டிருக்கிறாங்க. கட்டாயம் வரைய முடியும். சரியா? ஏன்னா முதல் ஓவர்லேருந்து ஐம்பது ஓவர் வரை, அப்போ ஒன் ஒன்றாவது ஓவர்லேருந்து ரெண்டாவது ஓவர் வரை யாராவது அவுட் ஆகியிருக்காங்களா, அடுத்தது செகண்டு, அடுத்தது ரெண்டாவதுலேருந்து மூணாவது ஓவருக்குள்ளே ஏதாவது அவுட் ஆகிருக்காங்க, நம்மளுக்கு கணக்கெடுக்க முடியும். சரியா? ஒன்றுலேருந்து ஐம்பது வரை உள்ள ஓவர்களில் நம்மளுக்கு எத்தனை பேர் அவுட் ஆகிருக்காங்க அந்த மாதிரி நம்மளால் கணக்கெடுக்க முடியும். சரி, அப்படின்னா இதுவும் என்னது நிகழ்வு செவ்வகத்தை வரைஞ்சு காட்ட முடியும். இதுக்கு ஆன்சர் வந்து என்னென்னா ஆம்.
அவ்வளோதான் ஃபஸ்ட்டு கணக்கு. Thank you.